அப்பதான் கேட்கும். சத்தமாக பேசுங்க. ஸ்டார்ட் சொல்லணும். ஆ, ஸ்டார்ட் சார்.
வணக்கம் சார். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு கவர்மெண்ட்டுக்கு நான் முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நாங்கள் வந்து இது எக்ஸ்போர்ட் குவாலிட்டி. இது இது வந்து நாங்கள் வந்து இது வரைக்கும் டேரெக்டாக கன்சியூமர் கொண்டு போனதில்லை. இதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் கொண்டு போகிறோம். நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்து டேரெக்டாக ஹோட்டல்ஸ்க்கு நிறைய பண்ணிகிட்டு இருக்கிறோம். இங்கே இருக்கிற சென்னையில் இருக்கிற பெரிய பெரிய ஹோட்டல்ஸ்க்குலாம் பண்ணிட்டு இருக்கோம். இதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து டேரக்ட் டு கஸ்டமர்ஸ் பண்ணிட்டோம். இதில் நல்ல எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. கஸ்டமர்ஸ்க்கும் எங்களோட ப்ராடக்ட்டை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் இப்போ தான் தெரிய வருது. ஸோ நாங்கள் ஆல்மோஸ்ட் இது ஃபார்ட்டி இயர்ஸாக வந்து இந்த பிஸ்னஸ் எங்கள் கம்பெனி ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எங்களுக்கு இது இது வந்து ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது. ஜிவிஆர்.
இப்போ நீங்கள் பெரிய பெரிய ஹோட்டலில் வந்து.
இது வந்து ஆக்சுவலாக எங்கள் ஆஃபீஸ் வந்து சிந்தாதிரிப்பேட்டில் லொக்கேட் ஆயிருக்கு, ஹெட் ஆஃபீஸு. ஆல்மோஸ்ட் நாங்கள் வந்து அஹ், எல்லா எங்களோட எல்லா சிட்டிஸ்லேயும் எங்கள் பிரான்ச் ஆஃபீஸஸ் இருக்குது. மும்பை, பூனே, ஹைதராபாத், டெல்லி, பெங்களூர் எல்லா பக்கம் எங்கள் பிரான்ச் ஆஃபீஸ் இருக்குது. நாங்கள் எல்லா எல்லா சிட்டிஸ்லேயும் ஹோட்டல், டைரக்ட் ஹோட்டல் தான் சப்ளைஸ் கொடுத்துட்ருக்கோம். இதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் டேரெக்டாக வந்து கன்சியூமருக்கு எடுத்துகிட்டு போய் சப்ளை கொடுக்குறது. இதுதான் ஃபஸ்ட் டைம் பி டு C நாங்கள் பண்ணுறோம். பிராண்ட் ஜிவிஎஸ்.
சார், இது வந்து இறால் மட்டும்தானா இல்லை மீன், ஃபிஷ்ஷு? இல்லை, இறால்
இல்லை இல்லை நாங்கள் வந்து இப்போ எறா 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 தான் பண்ணிட்டு இருக்கோம். எறாவும் பாஷா ஃபிஷ் பண்ணிட்டு இருக்கோம். பாஷா ஃபிஷ்ஷில் வந்து பாஷா இம்போர்ட்டட் பாஷா ஃபிஷ்ஷஸ் பண்ணுறோம். அது இல்லாமல் இந்தியன் பாஷா ஃபிஷ்ஷஸ் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
வெளிநாடுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க?
ஆ, எக்ஸ்போர்ட்ஸ் எங்களுக்கு ஆல்ரெடி வெளிநாட்டுக்குள்ள எக்ஸ்போர்ட்ஸ் வந்து போயிட்டு இருக்கு.
எந்தெந்த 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 country
சிக்ஸ்டி ஃபைவ் இயர்ஸ் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் export. U K, U K, German, U S, Japan எல்லா பக்கமும் பண்ணிட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் நாங்கள் அது வந்து சிக்ஸ்டி இயர்ஸாக வந்து எக்ஸ்போர்ட்டிங் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்தியாவில் இந்தியாவில் வந்து டாப் ஃபைவ் கண்ட்ரீஸ்க்கு நாங்கள் சப்ளைஸ் பண்ணிட்டு இருக்கோம். டாப் கம்பெனி இந்தியாவிலே டாப் ஃபைவ் கம்பெனிஸில் ஒரு கம்பெனி நம்ம
என்ன கம்பெனி சார்?
Company name
G V R Sagar Gandhi export exporting company பேர் வந்து சாகர் காந்தி. இது வந்து பிராண்டு வந்து ஜிவிஆர் சீ ஃபுட்ஸ்.
இது ஹோல்சேல் தானா இல்லை?
இல்லை சார், நாங்கள் டேரெக்டாக ரீட்டைல் சப்ளைஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம். டூ தௌசண்ட் நைனில் ஸ்டார்ட் பண்ணோம் ரீட்டைலு. இப்போ வரைக்கும் நல்ல இதில் ரன்னிங் ஆகிட்டு இருக்குது. ரீட்டைலில் எல்லா ஹோட்டல்ஸுக்கும் சப்ளைஸ் கொடுத்துட்ருக்கோம். இன்னும் இது வந்து டேரெக்டாக கன்சியூமருக்கு பி டு சி நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கோம்.
நீங்கள் எங்கேருந்து எடுக்கிறீங்க சார் இறால்லாம்? எங்கே?
எறால வந்து எல்லா விதமான டைப் இருக்குது. நெட் வெயிட்டும் இருக்கும், கிளே கிளேசிங் எறாஸ் இருக்குது எங்ககிட்ட. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்.
மக்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி சார் இருக்குது உங்கள் கம்பெனி ப்ராடக்ட் பற்றி?
நல்ல நல்ல ரெஸ்பான்ஸ் நல்ல ரெஸ்பான்ஸு, நல்ல மூமெண்ட்ஸ்.
டோர் டெலிவரி
இப்போ மக்களுக்கும் எங்களை பற்றி டேரெக்டாக தெரிய வருது.
டோர் டெலிவரி பண்ணுறீங்க
இப்போ டோர் டெலிவரி பண்ணுறீங்களா? ஆர்டர் கொடுத்துட்டா
ஆர்டர் டோர் டெலிவரி பண்ணிகிட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் நாங்கள் ஹோட்டல்ஸ் எல்லாத்துக்குமே டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். இப்போ புதுசாக இந்த கன்சியூமர் டேரக்ட் கன்சியூமர் மூலிமா வர ஆர்டருக்கும் டெலிவரி கொடுக்க தான் போகிறோம்.
இல்லை?
ஸோ அது
ஃப்யூச்சரில் ஃபிஷ்ஷு வந்து ஏதாவது பண்ணுவீங்களா?
ஃபியூச்சர்ஸில் ஃபிஷஸ் இனி வரும், நாங்கள் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அதையும் கொண்டு வந்துடுவோம்.
ஏன் சார் ஃபிஷ்ஷு எடுக்கல? இதில் தான் நல்லா உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இல்லை, ஃபிஷ்ஷு ஏன் நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணல? இது
எறா தான் வந்து மேக்ஸிமம் எக்ஸ்போர்ட்டிங்க்கு வந்து எறா தான் வந்து டிமாண்டில் இருக்குது. ஸோ இந்த எறா தான் அது வந்து நல்லா போகுது. ஸோ அதுதான் பண்ணிட்டு இருக்கோம்.
நல்லா உங்களுக்கு உங்கள் நேம் சார்?
பரத்
இப்போ ஆர்டர் கொடுக்குற மாதிரி இருந்தால் எந்த நம்பருக்கு சார் ஆர்டர் எடுக்கணும்? இப்போ ஆர்டருக்குன்னு ஒரு நம்பர் வச்சுருப்பீங்களா?
ஆர்டர் கொடுக்குற மாதிரி இருந்தால் எங்கள் GVR Chennai at Gmail dot காமில் கொடுக்கலாம். இல்லை மொபைல் நம்பர்ஸ் கொடுத்துட்ருக்கோம்.
மொபைல் நம்பர் தான் பதிவு பண்ணுங்கள் sir.
Mobile number nine double one nine four zero nine zero four two. இந்த மொபைல் நம்பரில் கூப்பிட்டு நீங்கள் ஆர்டர்ஸ் கொடுக்கலாம். நீங்கள் எந்த ஆர்டர் வேணாலும் நீங்கள் அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா ஆர்டர்ஸ் நாங்கள் ஹோம் டெலிவரி கொடுக்குறோம். அதுவும் இல்லாமல் ஹோட்டல்ஸ்க்கு சப்ளைஸ் கொடுக்குறோம்.
கண்டிப்பாக super sir, thanks.
Okay sir, thank you. நீங்கள் பேசுங்க.
Established in nineteen seventy-five, G V R S A L one of the most preferred suppliers of quality seafood to the G V thousands of metric tons of shrimp every year. At G V, And by cheap, cheap transportation to the island, gradient.